அம்மா வந்து இறந்துட்டாங்க நேற்று. நேற்று அம்மாவுக்கு சடங்கெல்லாம் செஞ்சு அனுப்பி வச்சிருந்தோம். அம்மா இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கூடயே இருந்துட்டேன் இத்தனை வருஷமாக. தனியாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது அம்மா இல்லாமல். யாருமே இல்லாத மாதிரி ஒரு இது ஆகுது. நேற்று காலையில் இறந்தாங்க. உடல்நிலை குறைவாக இறந்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மூளையில் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்க நரம்பு ஒன்று ஒன்றா பாதிக்கப்பட்டுடுச்சு. கை வரல, கால் வரல, அப்படியே உடம்பு முடியாத ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரத்த ஓட்டம்லாம் சீராக இல்லை. அதனால் வந்து இறந்துட்டாங்க. சாப்பிடல, ட்ரிப்ஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. உடல்நிலை குறைவாக இறந்துட்டாங்க. நேற்று காலையில் அஞ்சு மணிக்கு இறந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிச்சுட்டு வந்து நேற்று எனக்கு தூக்கமே வரல. நேற்று முந்தா நேற்று நைட்லேருந்து முழிச்சிட்டே தான் இருந்தேன். என்னமோ ஆக போகுது, அம்மாவுக்கு வேறு திடீர்னு முடியாமல் ஆயிடுச்சு. அப்படியே முழிச்சிட்டு அவங்க கூட பால் கொடுத்துட்டு அப்படியே அவங்க வாயை கூட திறந்து குடிக்க மாட்டாங்க. நம்ம தான் வாயை பிடிச்சி இழுத்து பாலை ஊற்றி விடணும். ரொம்ப வருத்தமாக இருக்குது அம்மா இல்லாமல். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் அம்மா விட்டு இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கீங்களா? அம்மா உங்களை விட்டு போயிருந்தா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல. அவங்க நினப்பாவே இருக்குது. திரும்ப நான் அவங்க படுத்திருந்த இடம் கரெக்டாக அந்த டைமுக்கான பால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஆயிடுச்சு. பார்த்தா ஐயோ அம்மா பால் கொடுக்கணுமேன்னு பார்த்தா அவங்க அம்மாவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அவங்க நினப்பாவே இருக்குது. அவங்க நினப்பாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் மறக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வச்சுட்டுமா? ஓகே பாய். இன்னொரு நாள் லைவ் வரேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியல. Bye friends.